புறநானூறு நூற்று இருபத்து எட்டு. முழவு அடித்த மந்தி! பாடியவர் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன் ஆய் அண்டிரன். திணை பாடாண். துறை வாழ்த்து. இயல் மொழியும் ஆம். மன்றப் பலவின் மாச்சினை மந்தி இரவலர் நாற்றிய விசிகூடு முழவின் பாடின் தென்கண் கனிசைத்து அடிப்பின் அன்னச் சேவல் மாறி எழுந்து ஆலும் கழல்தொடி ஆரை மழைத்தவழ் பொதியில் ஆடு மகள் குறுகின் அல்லது பீடுகெழு மன்னர் குறுகலோ அரிதே. ஆய் பொதியில் நாட்டு அரசன். அந்நாட்டில் பொருள் பெற்றுவரச் செல்வோர் விசித்துக் கட்டிய தம் முழவுப் பறையை அந்நாட்டும் பலா மரங்களில் தொங்கவிடுவர். அதனை அங்குள்ள குரங்கு முழக்கும்போது அங்குள்ள அன்னங்களின் ஆண் பறவைகள் எழுச்சி பெற்று ஆடும். இத்தகைய இயற்கை வளமும் இசை சுகர்ச்சியும் கொண்டது ஆய் நாடு. உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் ஆய் அண்டிரனின் நாட்டின் செழிப்பையும் அவரது தாராளத்தையும் புகழ்கிறார். ஆய் பொதியில் இரவலர்கள் விசித்துக் கட்டிய முழவுப் பறையை பலா மரங்களில் தொங்கவிடுவர். அவற்றைக் குரங்குகள் அடிக்க அன்னங்களின் ஆண் பறவைகள் மகிழ்ச்சி கொண்டு ஆடும். இப்படிப்பட்ட வளமும் இசைநயமும் நிறைந்த நாட்டில் அரசனைச் சந்திக்க உயர்ந்தோர் வருவது அரிதன்று. ஆனால் அழகிய பெண்கள் மட்டுமே அவரை அணுகலாம் என்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.